போதை கலாச்சாரத்தை தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் பரப்பியிருக்கின்ற திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். திருச்சியில நானும் நிர்வாகிகளுடன் தொண்டர்களுடன் கலந்து தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக எங்களது எதிர்ப்பை இன்றைக்கு கண்டனமாக வெளிப்படுத்த இருக்கிறோம்.
பாஜக அமமுக கூட்டணி உறுதியாயிடுச்சு.
கூட்டணி உறுதியாயிட்டு பாஜக சார்பாக பாஜகவின் மாநில தலைவர் நண்பர் திரு கே அண்ணாமலை அவர்களும் டெல்லியிலிருந்து வந்திருக்கின்ற பிரதிநிதி முன்னாள் அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோடு இன்றைக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டார்கள். அவங்கள்ட்ட நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிபந்தனையற்ற ஆதரவை பாஜக கூட்டணிக்கு நான் கொடுத்திருக்கிறேன்.
தொகுதி பங்கீடு இதெல்லாம் எப்ப பேசுறீங்க? எவ்வளவு சீட் கேட்டிருக்கீங்க?
உங்களுக்கு நல்லா தெரியும், 2-3 மாதங்களாக நாங்கள் தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான நிர்வாகியுடனும் மத்தியிலிருந்து அனுப்பப்படுகின்ற நிர்வாகிகளுடனும் பேசிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்கேன். பல முறை பேசியிருக்கோம். இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக அவர்கள் என்னோடு நேற்று சென்னைக்கு திரு கிஷன் ரெட்டி அவர்களும் மத்திய அமைச்சர் திரு வி.கே. சிங் அவர்களும் வந்திருக்காங்க. என்னால் அவர்களை சந்திக்க முடியவில்லை, ஏன்னா நான் திருச்சிக்கு வந்துட்டதுனால. அதனால தொலைபேசியில திரு அண்ணாமலை அவர்கள் என்னோட தொடர்பு கொண்டார்கள். அவங்கள்ட்ட பேசி என்னுடைய ஆதரவையும் ஏற்கனவே எங்களது கோரிக்கையெல்லாம் அவங்களுக்கு தெரியும். கூட்டணியில தொகுதி சம்பந்தமான எங்களது கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேவைகளை ஏற்கனவே அவங்கள்ட்ட நாங்கள் கடிதம் மூலமே கொடுத்திருக்கோம். எல்லாவற்றையும் சுமூகமாக பேசி பாஜக தலைமையிலான இந்த கூட்டணி உறுதியாக இந்தியாவில் ஆட்சி அமைப்பார்கள், மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள். திரு நரேந்திர மோடி அவர்கள்தான் பிரதமராக போவது உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும். தமிழ்நாட்டிலும் ஒரு சிறப்பான வெற்றியை பாஜகவிற்கு பெற்று தருவதற்கு நான் பலமுறை சொன்னது போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல உதவிகரமாக இருக்கும்.
ஆனா பொதுவாக தேர்தல் கூட்டணிங்கிறது வந்து எண்ணிக்கை அடிப்படையில் தான் இருக்கும்.
ஆமா,
ஏன்னா கொள்கை அடிப்படையில் இல்லை. நீங்க என்ன மாதிரி சீட்டுகள் கேட்டிருக்கீங்க? அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்களா?
அதாவது கொள்கை அடிப்படையில் எல்லாம் ஒரே கட்சியாக இருந்துட்டு போயிடலாம். தேர்தலுக்கு யார் இப்பொழுது பிரதமராக வேண்டும் அப்படிங்கிறது அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு கான முக்கிய விஷயம்.
அதனால அந்த பாஜக கட்சியை வலுப்படுத்துகின்ற விதமாக தமிழ்நாட்டில் அதிக இடங்களை பாஜக கூட்டணி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் அன்கண்டிஷனலாக ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். சில வதந்திகளை போல பொய்ச் செய்திகளை போல எங்கள் மீது பாராமுகமும் கிடையாது. அதனால சொன்னதும் தவறு. எங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. 6 மாதங்களாக பேசுறாங்க. குறிப்பா ஒரு 2-3 மாதங்களாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த தொகுதி என்பதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. எங்களுக்கு எத்தனை தொகுதி என்பதும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய தேவை என்ன என்பதும் அவங்களுக்கு தெரியும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எது நியாயமான கோரிக்கை என்பதுதான் நாங்கள் வைப்போம். அது அவர்களுக்கும் தெரியும். அதெல்லாம் உரிய நேரத்தில் அதெல்லாம் உங்களுக்கு தெரிவிப்போம்.
தாமரையில் நிக்க சொல்லி உங்களுக்கு எதுவும் நிர்பந்தம் இருக்கா?
எங்களுக்கு எந்தவித நிர்பந்தமுமே இதுவரை கிடையாது. அது பொய், இனிமும் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் ஒரு பொய் வதந்திகள் தான். அது பல முறை சொல்லியிருக்கோம். எந்த சின்னத்தை பற்றிலாம் அவங்க எந்த முறையும் எங்கள்கிட்ட இந்த சின்னத்தில் நின்னுங்க அதில் அப்படிலாம் சொல்லல. நாங்கள் ஒரு ரீஜனல் பார்ட்டி, எங்களுக்குன்னு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சின்னம் ஒதுக்கி இருக்கு, குக்கர் சின்னம். அந்த சின்னத்தில் போட்டியிட வேண்டும். மறுபடியும் நாங்கள் உரிய நேரத்திலேயே நாங்கள் அதுக்கு மனு செஞ்சுருக்கோம். அதனால நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற குக்கர் சின்னத்தில் உறுதியாக போட்டியிடுவோம். இன்னொன்று, எந்த கட்டத்திலையுமே பாரதிய ஜனதா கட்சியும் யாருமே எங்களை நீங்கள் எந்த சின்னத்தில் நிற்கணும் அப்படிலாம் எங்களை நிர்பந்திக்கவும் இல்லை, அது போன்ற அச்சுறுத்தலும் இல்லை.
ஆனா இப்போ ஒரு சின்ன நெருடல் என்னன்னா, அதிமுக கூட தொடர்ச்சியா இன்னமும் வந்து பாஜக வந்து கூட்டணிக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குங்க?
அதாவது உங்களுக்கு முதலே சொன்னேன், பாஜக மத்தியில் ஆட்சி அமைக்கணும். அதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராவது நாட்டிற்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை அமைத்து தருவார் என்ற நம்பிக்கையில நிபந்தனையற்ற ஆதரவு தர்றோம்னு நாங்கள் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அரசியல்ல நீங்க சொல்ற மாதிரி எந்த வித ஒரு காலகட்டம் வந்தாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனது நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கு.
ஆனா ஒருவேளை அப்படி அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சா நீங்க ஒரு நட்சத்திர பிரச்சாரம் இருக்கீங்க, நீங்க வந்து ஓபிஎஸ் உடைய இபிஎஸ் உடைய ஆதரவாளர் போட்டியிடுற அந்த தொகுதியில உங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
நீங்க சொல்ற மாதிரி யூகங்கள்லாம் அது போல வருகின்ற பட்சத்தில் என்னுடைய நடவடிக்கையில உங்களுக்கு தெரியும். இது ஒன்றும் ஏதோ
தொகுதி பங்கீடு என்னைக்கு நான் பேச்சுவார்த்தை நடத்துறீங்க?
அது சம்பந்தமான கோரிக்கையெல்லாம் நான் ஏற்கனவே அடுத்த கட்டமா நான் இன்றைக்கு அவர்களை சந்திக்க வர முடியல.
இல்ல, என்னைக்கு பேச்சுவார்த்தை?
திரு கிஷான் ரெட்டி அவர்கள் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர். திரு வி.கே. சிங் அவர்களும் நான் பலமுறை அவர்கள் எல்லாம் அறிமுகமானவர்கள், சந்தித்து பேசியிருக்கேன். இன்று வர முடியலங்கிறது சொன்னதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. மறுபடியும் சந்திப்போம்னு சொல்லியிருக்காங்க.
பாஜக வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. இந்த சூழல்ல இந்த தேர்தல் அவங்க ஏற்றுக்குவாங்களா மக்கள்?
இல்லை, நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு தொலைக்காட்சி பேட்டில் சொன்னதை திருச்சி சொல்றாங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களை அமல்படுத்தினால் அது போன்ற நிலை நீடித்தால் வாழ்நாள் முழுவதும் என்னால் அவங்களோட போக முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். அதிலிருந்து உங்களுக்கே தெரியும், ஸ்டெர்லைட் விவகாரமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதிக்கிற மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் திட்டங்களாக இருக்கட்டும், அதுபோல பல்வேறு தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத ஏற்றுக்கொள்ளாத திட்டங்களை எல்லாம் அவங்க ஒன்றும் எதுவும் ப்ரெஷரைஸ் பண்றது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னும் வருங்காலத்தில் தமிழ்நாட்டுக்காக நிறைய திட்டங்களை வழங்குவேன், நிறைய தமிழ்நாடு முன்னேறுவதற்கு உதவிகள் செய்வோம் என்று பிரதமர் மோடி பலமுறை சொல்வது உங்களுக்கு தெரியும். அதனால எந்த உறுத்தலும் இல்லாமல் தான் நாங்கள் ஒரு அரசியல் இயக்கமாக பாஜக என்கிற அரசியல் இயக்கத்தோட கூட்டணி வைக்கிறோம்.
BJP கூட்டணியில வேற எதுவும் கட்சிகள் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் இன்னும் பல கட்சிகள் அவங்க பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்.
இது தாமதமாகிறதுக்கு காரணம் இது இருக்கா? திமுக தான் கூட்டணி அது தொகுதி பங்கீடு உடன்பாடுலாம் ஏற்பட்டுருச்சு. எதிர்கட்சிகள் எதுவும்
இல்லை, அவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க பல மாநிலங்கள் எல்லாம் முடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு இப்பொழுது வந்திருக்கிறார்கள். அதுதான் எனக்கு தெரிஞ்சவரை அதான் என்னுடைய அனுமானம். இன்னொன்று எங்கள்கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இதுல எந்த கேப்பும் இல்லை. அபிஷியலா இன்னைக்கு எங்களுக்கு அவங்க அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்களும் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோட தொடர்பு கொண்டாங்க. இதுக்கு முன்னாடி பல முறை நாங்கள் அவர்களோட பல முறை அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம்.
சார், 2014 தேர்தலில் பிரச்சாரம் பண்ணும்போது, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது ஜெயலலிதா வந்து மோடியா லேடியான்னு சொல்லி முன் வச்சாங்க.
தொகுதி பங்கீடை பொறுத்த வரைக்கும்
மோடிக்கு எதிராக தன்னை பிரதமர் வேட்பாளராக முன் வச்சாங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் நீங்க அம்மாவோட பேர்ல கட்சி ஆரம்பிச்சு நடத்துறீங்க. ஆனா அந்த மோடி நீங்க பிரதமர் ஆக்குறேன்னு சொல்றீங்க.
அதாவது 99 பாராளுமன்ற பொதுத் தேர்தலப்ப எங்க அம்மா வந்து இனிமே நான் வந்து பிஜேபியோட கூட்டணியே போக மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா 2004 அம்மா கூட்டணி சென்றாங்க. அது மாதிரி 2014 அம்மா ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள். இப்பொழுது அம்மா அவர்கள் நம்மோடு இருந்திருந்தால் அவர் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருப்பாரோ அதில் தான் சொல்ல முடியும். இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற இயக்கம். இந்த காலகட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கோம்.
சார், நீங்க சொல்றது எப்படி பார்த்தா அம்மா இப்போ இருந்தாங்கன்னா பாஜக கூட தான் கூட்டணி வச்சாங்க.
நான் அப்படி சொல்ல, அம்மா என்ன நிலைப்பாடு இருப்பாங்களோ அதுல நாங்கள் கட்டுப்பட்டு இருப்போம். இன்றைக்கு அம்மா அவர்கள் இல்லை நம்மோடு. இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து கொண்டு செல்கின்ற பணியில இருக்கோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதற்கான முடிவாக நாங்கள் பாஜக கூட்டணியில் இணைவதை, அது எந்தவித நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதுதான் சரியாக இருக்கும் என்று நாங்களாக முடிவெடுத்திருக்கிறோம்.
இல்ல, நீங்க ஆர்கே நகர்ல நிக்கிறப்ப கூட உங்களுக்கு அவ்வளவு தொந்தரவு, அந்த எலெக்ஷன் நிப்பாட்டி எல்லாம் பண்ணது பாஜகன்னு தெரியும், வெளிப்படையா எல்லாம் பேசணும். இப்ப தொண்டர்கள் மொத்தம் மத்தியில அவரோட இணைந்து ஒரு தேர்தலை போட்டியிடுறப்ப எதிர்பார்க்கலாம்.
இல்ல, நீங்க கேட்கிற கேள்வி கேட்டுட்டு ஒரு காலத்துல நம்ம புரிஞ்சிக்காம இருந்திருக்கலாம். இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் TTV Dinakaran பற்றி அவர்கள் நன்றாக புரிஞ்சு வைத்திருக்கலாம். அதனால 2021 நான் அந்த கூட்டணியில செல்வதற்கான வாய்ப்பு இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அப்பொழுதும் டெல்லியைச் சேர்ந்த நலம் விரும்பிகள் திமுக எங்கள் தீய சக்தி ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக என்னோட தொடர்பு கொண்டாங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அதனால நான் 40 தொகுதிகள் எங்களுக்கு கொடுங்க உங்க கூட்டணியில, நான் கூட போட்டியிடவில்லை. என்னை கேட்டு பழனிசாமி கம்பெனி பயப்படுவாங்க, நான் நிற்கலன்னு சொல்லி தான் கேட்டேன். பட் அது சரி வராமல் போச்சு, தனித்து நின்னோம். ஆனால் இப்போ பாஜக தலைமையிலான கூட்டணி அவர்கள் எங்களோடு நட்போடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அவர்களோடு நட்போடு வருங்காலத்தில் அவர்களோடு நட்புடன் பயணிக்க வேண்டும் என்கிறதோட நாங்களும் அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கோம். எங்களை அவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள், நாங்களும் அவர்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறோம். அதனால கூட்டணிக்கு சொல்றோம்.
ஆனா நீங்க போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க.
அதை பற்றி நான் இன்னும் முடிவெடுக்கல.
சார், டெல்லியில போட்டியிடுறதா சொல்றாரு சார், அந்த மாதிரி ஒரு தகவல் பரவுது.
இல்லை, எனக்கே அந்த மாதிரி தேனியில போட்டிடுற, சிவகங்கையில போறப்ப அது மாதிரி உங்க மாதிரி கூட நண்பர் சிவகங்கையில போட்டிடுறீங்களா, திருச்சி சொல்றாங்களா, தஞ்சாவூர் போனா தஞ்சாவூர்ல கேட்கிறாங்க.
திருச்சி கூட சொன்னாங்க.
சார், பாஜக மத சார்பான கட்சியா இல்லையா? பாஜக மத சார்பான கட்சியா இல்லையா?
பாஜக இந்தியாவின் வளர்ச்சிக்கான ஒரு இயக்கம். அவங்களுடைய கொள்கைகள் உங்களுக்கோ எனக்கோ சில உடன்பாடு இல்லாம இருக்கலாம். ஆனா அவங்க இதுதான் அதான் நீங்க கேள்வி கேட்கிறப்ப நான் என்னுடைய பதில் இந்தியாவின் வளர்ச்சிக்காக இந்த காலகட்டத்திலே தேவையான ஒரு கட்சி பாஜக என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ஆனா இப்ப தொகுதி பங்கீடுங்கிறது வந்து நீங்க மட்டும் தான் பேசி முடிச்சிருக்கீங்களா? உங்களதான் சுமூகமா இருக்கா? இல்ல ஓபிஎஸ் சேர்த்து நீங்க பேசுறீங்களா?
இல்ல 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 அவரே தான் எனக்கு பதில் சொல்லியிருக்காரு.
அதை பத்தி உங்க
நானும் அவர்கள் அரசியலில் ஒன்றா இணைந்து பயணிப்போங்கிறது ஏற்கனவே எடுத்த முடிவு. நான் அது சென்னையில் இருந்தால் நானும் அவர் கூட போயிருக்கலாம். நான் இங்கே இருந்துட்டேன், போக முடியல. நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கான தொகுதிகளை பற்றி தான் பேசுவோம். அவர் அவங்களுடைய கட்சி சம்பந்தமான தொகுதிகள் பற்றி பேசுவாங்க.
இந்த தேர்தல் அரசியலை பத்தி சின்னம்மாவுடைய நிலைப்பாடு என்ன வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க அவங்கள பார்க்குறப்ப கேட்டாதான் அது சரியா இருக்கும்.
தேர்தல் ஆணையர் வந்து இப்ப பதவி அவர் ரிசைன் பண்ணிருக்காரு.
பார்க்க முடியும்.
இது இப்ப இந்த தேர்தல் வந்து நியாயமா நேர்மையா நடக்கும்னு நம்புறீங்க?
அதாவது 3 தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க. உடனே நான் BJP கூட்டணிக்கு போறதுனால பேசுறேன்னு சொல்லாதீங்க. என்ன ஒரு காமன் மேனா என்னுடைய பார்வை என்னன்னா, 3 தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க. ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், 2 தேர்தல் ஆணையர்கள். ஒருவர் வந்து ஏற்கனவே ரிட்டையர் ஆயிருக்காரு, அடுத்தவர் நியமிக்கணும். இன்னொருத்தர் திடீர்னு நேற்று முதல் நாள் ரிசைன் பண்ணியிருக்காரு. அதுக்காக மறுபடியும் தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்கான கூட்டம் 15 நடக்கிறதா சொன்னாங்க. அதனால இதுல தேர்தல் நியாயமா மறுபடியும் அவங்க தேர்தல் ஆணையர்களை நியமிச்சுட்டு தானே எலெக்ஷன் நடத்துவாங்க.
ஆனா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை வந்து ஒரு மிகப்பெரிய கொடூரமா பேசுறாரு, போறாரு, அவர் தன்னோட தகுதியை மீறி பேசுறாரு. அது குறிப்பா அவர் பாலு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் தகுதிக்கு அவர்கிட்ட நான் பேசுறதா அப்படிலாம் கேட்கிறாரு.
அநாகரிகமா பேசுறான்னு கனிமொழியை குற்றம் பேச்சுல வந்து
ஆனா அந்த மாதிரி அண்ணாமலை வந்து உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாரு, அவர் சரியா நடந்துக்கிறாரா, அதை பத்தி சொல்லுவாங்க.
உங்களுக்கு தெரியும், நான் எப்ப யதார்த்தமாக பேசக்கூடியவன், எதையும் அன்னைக்காக ஒரு செய்தி பேச மாட்டேன். திரும்ப நான் திருச்சி வரப்போ உங்களை எல்லாம் சந்திக்கணும். எப்போ இல்லை, இன்றைக்கு இல்லை, இன்னும் 10 வருஷம் கலாலும் என்னுடைய பதில் நீங்கள் திருப்பி கேட்டால் அது எப்பயுமே ஒரே பதிலாக தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும், என்னோடு அவர் நான் பழகிற வரைக்கும் ஒரு நல்ல படித்த அதிகாரியாக செயல்பட்டவர், நல்ல புத்திசாலியாக இருக்கிறாரு. இன்னொன்று தெரியும் உங்களுக்கு, நான் ஸ்ட்ரைட்டாக பேசுவேன். அவரு என்னிடம் நட்போடவோ எதையும் திறந்த மனதோடு பேசுகிறார். அதனால எனக்கு அவர் ஒரு பிடித்த நண்பராக இருக்கிறார்.
திருப்பி அதே கேள்விதான். இப்ப எடப்பாடி பழனிசாமி திருப்பி வந்து பாஜக கூட்டணிக்கு வந்தா நீங்க அவர்களுடைய தொகுதியில போட்டி இப்போ அவங்க வந்து அண்ணா வந்து இரட்டையில நிப்பாங்க, அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
நீங்க ஒருவேளை ஏன்னா அரசியல்ல திமுக என்கிற ஒரு தீய சக்தி அழிப்பதற்காக பாஜக எல்லா கட்சிகளுடன் கூட்டணிக்கு வேண்டும் என்று பேசலாம், அது அவர்கள் பக்கத்து நியாயம். நீங்க சொன்னது மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டா அப்பொழுது நாங்க என்ன செய்யறோம்னு பாருங்களேன், வெயிட் பண்ணுங்களேன். என்ன இருக்கு இப்ப இத்தனை நாள் இதை கேட்டீங்க, கூட்டணி போகலாம் போகலாம்னு சொன்ன நாங்கள் வந்து சில கட்சிகளோட பேசிட்டு இருக்கோம்.
இல்ல ஒருவேளை கண்டிஷன் வச்சிருக்கீங்களோ அப்படி அதிமுக வந்தா?
அது கூட்டணி உறுதியான பின்பு சொல்றேன்னு சொன்னேன். எதையும் ஒரு அபிஷியலா வரணும்.
இல்ல நீங்க அதிமுகவுக்கு இன்ன வரைக்கும் நீங்க வந்து அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் எதிராக தான் இருக்கீங்க. அதிமுக கட்சிக்கு இல்ல,
இன்னைக்கு இல்ல, என்னைக்கு இல்ல. தனிப்பட்ட முறையில எனக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்ல. துரோக புத்தியுடைய பழனிசாமி நாங்கள் பயணிப்பது எந்த காலத்திலும் சாத்தியம் இல்லைன்னு. அவர் அந்த துரோக சிந்தனையெல்லாம் மறந்து அந்த சிந்தனையெல்லாம் விட்டு ஒரு நல்ல மனிதராக அவர் வந்தால் அப்பொழுது அதை பத்தி யோசிப்போம்.
பாஜக கூட்டணிக்கு வந்தா நல்ல மனிதர் ஆயிருவாரு.
இல்ல இல்ல, நான் சொன்ன எந்த காலத்திலும் திருந்தாத பழனிசாமியோட நாங்க பயணிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. நீங்க சொல்ற மாதிரி வர்ற சமயத்துல அந்த நேரத்தில் நான் இதே திருச்சிக்கு வந்து உங்களுக்கு அதே கேள்விக்கு பதில் சொல்றேன்.
தேர்தல் ஒரே ஒரு கேள்வி சார், தேர்தல் பத்திரம் தொடர்பா எனக்கு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. எஸ்பிஐ
இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
SBI bank.
State bank உடனடியாக வந்து அது எல்லாத்தையும் கொடுக்கணும், 2 நாள் அவகாசம் கொடுத்துட்டோம். இது எப்படி பாக்குறீங்க? இது வந்து பாஜகவுக்கு பின்னடைவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, இது வந்து பார்லிமெண்ட்ல இயற்றப்பட்ட ஒரு சட்டம். அதன் அடிப்படையில நம்ம பார்க்கிறோம் தொலைக்காட்சிகள்ல மாநில கட்சிகள்ல திமுகவோட 90% நிதி வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலம் வந்திருக்குன்னு. அதனால அதை எஸ்பிஐ அதை ஹேண்டில் பண்ணிக்க போறாங்க. அது எஸ்பிஐயோட ஹெட் ஆகி நம்ம எதுக்கு அதை போய் மண்டையை உடைச்சிட்டு?